வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு அம்பானி வீட்டு திருமணம் முடிஞ்சாலும் அத்தனை ஃபேஸ்புக்கு யூடியூப்லையும் பார்த்து பார்த்தீங்கன்னா இப்பவுமே வந்து அந்த நிகழ்வு தான் போயிட்டு இருக்குது. ஒரு ஐயாயிரம் கோடி வந்து பக்கமாக வந்து செலவு பண்ணி இன்னைக்கு வந்து உலகம் உள்ள பிரமிக்க வைக்கிற அளவுக்கு வந்து இது இதனோட தாக்கம் வந்து இன்னும் இருக்குதுன்னு சொல்லி அத்தனை பேரும் வந்து மீடியாக்களும் யூடியூப்ல பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு வந்து அன்றாடம் ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு, இந்த ஜியோவில் ரீசார்ஜ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் சரியான சிரமம். அவங்களுக்கு வந்து இந்த விலையேற்றம் இல்லாமல் குறைவாக கொடுத்துருந்தா கோடிக்கணக்கான மக்கள் வந்து இந்த திருமண நிகழ்வு வந்து வாழ்த்திருப்பாங்க. ஆனால் விஐபிகளுக்கு வந்து ஃப்ளைட் அனுப்பி நூ அதாவது கோடிக்கணக்காக அவங்கள செலவு பண்ணி வர வச்சு இந்த நிகழ்வுகள் ஆடல் பாடல் பாட்டு பாடுறவங்களை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கோடி, அந்த டான்ஸ் ஆடுறவங்களுக்கு ஒரு எண்பது கோடி, அந்த மருமகள் பார்த்தீங்கன்னா இந்த சேலை வந்து ஒரு முந்நூற்றம்பது கோடியில் வந்து செலவு பண்ணி அவங்க மாமியை வந்து எடுத்து கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் தேவைங்களா? இன்னைக்கு இறந்தா பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த பாடி கிட்ட யாராச்சும் போக முடியுமா? நாத்தம் தான் வரும், யாரும் போக முடியும். எப்பேற்பட்ட உலகலையாக இருக்கட்டும், இறந்தா அந்த இடத்துல போய் நம்ம நிற்க முடியாது. அதை வந்து புரிஞ்சுக்காங்க. பொது ஜனங்களுக்கு வந்து ஏதாச்சும் பண்ணியிருந்தா நாம் அத்தனை பேரை சந்தோஷம் பண்ணலாம். இதை புரிஞ்சுக்காங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஆல் கொடுங்க. கமாண்டில் உங்களுக்கு வந்து என்ன தோணுதோ அதை தெரிவிங்க. அப்போ தான் மக்களுக்கு தெரியும். இனிமேல் வந்து யாரும் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத செலவு பண்ணாமல் பொது மக்களுக்கு செலவு பண்ணி அவங்களோட வாழ்த்து பெற்றால் நல்லா இருக்குன்னு சொல்லி உங்களோட கமாண்டை தெரிவிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி உறவுகளே.